ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? எல்லோரும் நல்லா தான் இருக்கணும், கண்டிப்பாக நல்லா தான் இருப்பீங்க. நம்ம அடுத்த விளாக் ஸ்டார்ட் பண்ணிட்டோம். அடுத்த விளாக் ஸ்டார்ட் எங்கேன்னு பார்த்தீங்கன்னா அங்குத்தி சுனை தான். அங்குத்தி சுனை எங்கே இருக்குன்னு சிம்பிளாக ஒரு இன்ட்ரோ சொல்ல பாருங்கள். தமிழ்நாட்டில் கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் அமைந்துள்ளது. இது ஒரு அழகிய சுற்றுலாத்தலமாக இருக்குது. கோடை காலத்தில் கூட பார்த்தீங்கன்னா இங்கே வற்றாத நீர் அருவி வந்துகிட்டே இருக்குன்னு சொல்லி சொல்கிறாங்க. இது ஒரு அமைதியான சுற்றுச்சூழல் அமைந்த பகுதியாக கருதப்படுது. இந்த பார்த்திங்கன்னா அந்த அங்குத்தி சுனை பெரிய பிரபலமானலாம் இல்லை, சும்மா யாருக்கும் தெரியாமல் சீக்ரெட்டாக இருந்தது ஒரு மலைப்பகுதியில். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா அது மிகப்பெரிய வளர்ந்து வர சுற்றுலாத்தலமாக மாறிட்டு வந்திருக்குது. நுழைவு கட்டணம் 20 ரூபா, பைக் வந்துச்சுன்னா பைக்கு வந்து 20 ரூபா கொடுக்குறாங்க. இங்கே காக்கா பறக்காது, காக்கைக்கு சாபம் விட்ருக்குறாங்க அப்படின்னு மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் இதுவரை கேள்விப்பட்ட வரையிலும் அங்கே யாரும் காக்கா பறந்தால் இதுவரை யாரும் சொல்லவே இல்லை. இங்கே பஞ்சபாண்டவர்கள் இருந்ததாகவும் அவங்க ஒவ்வொருத்தருக்கும் ஒரு குளத்தை பேர் வச்சதாகவும் சொல்கிறாங்க. இப்போ நம்ம அங்குத்தி சுனை நோக்கி தான் பயணம் செஞ்சிட்ருக்குறோம். வாங்க கண்டினியூ பண்ணலாம். ஃப்ரெண்ட்ஸ், திருவண்ணாமலை பைபாஸை டச் பண்ண போகிறோம். இன்னும் கொஞ்ச நேரத்தில் ஒரு 100 மீட்டர் முன்னாடி போனாங்கன்னா சிங்காப்பட்டம் பஸ் ஸ்டாண்டு வந்துடும். சிங்காப்பட்டம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து லெஃப்ட் எடுத்திங்கன்னா நம்ம அங்குத்தி சுனைக்கு போகிற மாதிரி இருக்கும். வாங்க போவோம். பாருங்கள் எப்போ வியூ எப்படி இருக்குது பாருங்கள். எனக்கு என்ன ஒரு ட்ரீம் என்னென்னா சின்னதாக அழகாக வீடு கட்டணும், அம்மாவை நல்லா பார்த்துக்கணும், ஃபேமிலி நல்லா வச்சுக்கணும்னு ஒரு ஆசை. எல்லாருக்கும் இருக்கக்கூடிய நியாயமான ஆசை தான் நானும், எல்லாருக்கும் இருக்கக்கூடிய நியாயமான ஆசை தான் எனக்கும். உங்கள் தம்பிங்க செம்ம அழகாக இருக்காங்க பாரு, ரெண்டு பேரும் க்யூட்டான பசங்க பாருங்க. இதுமாரி குறுக்கில் வந்தால் ஆக்சிடெண்ட் ஆகும். இப்போ யார் மேலே தப்பு சொல்கிறது? நாம் கரெக்டான ரோட்டில் போயிட்டுருக்குறோம், அவங்க ராங் ரோட்டில் வராங்க. வந்து நம்ம இடிச்சிட்டிங்கன்னு வச்சுங்களேன், ஃபாஸ்ட்டாக ஒரு வேளை வந்து இடிச்சிட்டு இருந்தாங்கன்னா இவன் தான் வந்து வேகமாக இடிச்சிட்டான், இவன் மேலே தான் தப்பு அவனு சொல்லிட்டு அறமா அங்கே எங்கே போய் கேஸ் வாங்கின்னு பஞ்சாயத்து பண்ணி காசை கட்டி ஹாஸ்பிட்டலில் பார்த்து எவ்வளோ தேவையில்லாத வேலை பாருங்கள். கடைசியில் சின்ன பையன் இவன் தான் வேகமாக வந்திருப்பான்னு சொல்லிட்டு பழி நம்ம மேலே தூக்கி போட்டுருவாங்க. எப்படி இருக்குது பாருங்கள். நாமளே இப்போ தான் நம்ம ட்ரீமை தொடர்ந்து இப்போ தான் பயணம் செஞ்சிட்ருக்கிறோம். என் ட்ரீமே விளாக் எடுக்கணும் தான். அதான் இப்போ கண்டினியூவாக ஒன் பை ஒன்னாக வீடியோ போட்டிருக்கிறேன். அதுக்கும் வள வைக்க வராங்க இதுமாரி ஆளுங்க. பாருங்கள், நம்ம எந்த தொழில் செஞ்சாலும் எதை ஸ்டார்ட் பண்ணாலும் நிறைய ஸ்ட்ரகிள் கண்டிப்பாக வரும். எல்லா இடத்துலேருந்தும் நம்மளுக்கு ஸ்ட்ரகிள் வரும். ஏன் வீட்டில் இருந்தாலும் சரி, வீட்டில் இருந்தாலும் சரி இல்லை, வீட்லேயே வச்சுக்கோங்க, நம்ம பேரண்ட்ஸ் தான் சப்போர்ட் பண்ண மாட்டாங்க. முக்கியமாக நம்ம சொந்தக்காரங்க யாரையும் நம்பவே நம்பாதீங்க. அவங்க தான் முக்கியமான, எப்படி சொல்கிறது, முக்கியமான திருடன்களே அவங்க தான். முக்கியமாக சொந்தக்காரங்க மட்டும் நம்பவே நம்பாதீங்க. நம்ம எதனா ஒரு பிஸ்னஸ் பண்ணுறோமோ, தனியாக யூடியூப் சேனல் ஆரம்பிக்கிறோமோ, நம்ம எதனா புதுசாக பண்ணணும்னு நினைக்கும் போது போய் நம்ம சொந்தக்காரங்கிட்ட மட்டும் ஒரு சஜஸ்ட் மட்டும் கேட்டவே கேட்டாதீங்க. நான் இது தொடங்கலான்னு இருக்கிறேன், நீங்கள் என்ன சொல்கிறீங்க, பண்ணலாமா வேணாமா கேட்டால் கண்டிப்பாக பண்ணணும்னு நம்மளுக்கு யாரும் சப்போர்ட் பண்ணவே மாட்டாங்க. பண்ணாத, லாஸ் ஆயிரும், அப்படி ஆயிரும், இப்படி ஆயிரும், கடைசியில் நம்ம அந்த பண்ணுற ஐடியாவிலேருந்தே நம்ம வெளியே கொண்டு வந்துடுவாங்க. ஆனால் அவங்க பசங்க நாம் சொன்ன ஐடியாவை அவங்க பிள்ளைங்களுக்கெல்லாம் இது பண்ணிட்டு அவங்க பிள்ளைங்களுக்கு பெரிய ஆளாக்குவாங்க. அதுமாரி யாரையும் கேட்காதீங்க. உங்களுக்கு பண்ணணுன்னு தோணிடுச்சா நீங்கள் பாட்டுன்னு பண்ணுங்கள். கடைசியில் தோத்தாலும் நாமளே, ஜெயித்தாலும் நாமளே. தோத்தா ஒரு வேளை அப்பயே தெரியுன்னுவாங்க, ஜெயிச்சிட்டா வச்சுக்கோங்க அப்பயே இவனை பற்றி எனக்கு தெரியும், அவன் ஜெயிப்பான்னுவாங்க. அதான் உலகம், நம்ம எது பண்ணாலும் நம்மளை யாரா சொல்லிகிட்டே தான் இருக்கும். அதெல்லாம் கவலைப்படாதீங்க. உங்களுக்கு என்ன தோணுதோ அதை செய்யுங்க. ஆனால் என்ன பண்ணணும்னா மற்றவங்களுக்கு இடையூறு ஏற்படுத்தாமல், மற்றவங்களுக்கு கஷ்டம் தராமல் நீங்கள் பண்ணிங்கன்னா அது எல்லாருக்கும் சிறப்பாக அமையும். நம்ம சிங்காரப்பேட்டை தாண்டி இப்போ அங்குத்தி ஜோனைக்கு போயிட்டுருக்குறோம். இங்கே ஸ்ட்ரெயிட்டாக போனாங்கன்னா அங்குத்தி ஜோனை தான். இங்கேருந்து 11 கிலோமீட்டர் அங்குத்தி ஜோனை போனாங்க போகிறதுக்கு. கரெக்டாக ஒரு ஹாஃப் அன் ஹவரில் போயிடலாம் நம்ம. இங்கேருந்து கோவிந்தாபுரம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் சிங்காரப்பேட்டை வந்தீங்கன்னா சிங்காரப்பேட்டிலேருந்து கோவிந்தாபுரம் அப்படின்னு கேட்டிங்கன்னா பஸ் ஸ்டாண்டில் நிறுத்துவாங்க. அங்கேருந்து உள்ளே போனீங்கன்னா அங்கே இப்போ போர்டு போட்டிருப்பாங்க அங்குத்தி ஜோனைன்னு சொல்லிட்டு. ஃபாரஸ்ட்டு கட்டுப்பாட்டுக்குள்ளே இருக்கிறது தான். வண்டியில் பெட்ரோல் இல்லை, பெட்ரோல் அடிச்சுக்குவோம். ஒரு லிட்ரு போட்டால் போதும்னு நினைக்கிறேன். பக்கம்தான். ஆனால் இங்கே பார்த்தா ஆல்ரெடி 5 பேர் முன்னாடி நிற்கிறாங்க. போடுவாங்களா என்னான்னு தெரில. நம்மளுக்கு போட தெரிஞ்சுன்னா கூட நாமளே பம்ப் எடுத்து பெட்ரோல் போட்டுக்கலாம். ஆனால் போட தெரியாதே. சில டைம் யோசிப்பேன், பெட்ரோல் நாமளே போய் அடிச்சுட்டு காசு கொடுக்க முடியலாமா அப்படின்ட்டு. அவங்க பாவம் நம்மளுக்கு எதுக்குன்னு சொல்லிவிட்டு வெயிட் பண்ணுறது. நான் காத்துன்னு இருப்போம், எவ்வளோ நேரம் ஆகுமோ ஆகட்டும்ன்ட்டு. சீக்கிரம் வாங்கலாம்டா யாருனா. ஒரு 10 நிமிஷம் கழித்து ஒருத்தர் வராரு. கண்டிப்பாக அவர் பெட்ரோல் அடிக்க தான் வராருன்னு நினைக்கிறேன். அவர் பெட்ரோல் அடிக்கிறவர் தான். என்னை வர சொல்லிட்டாரு. போகிறோம். கரெக்டாக 1 லிட்டர் பெட்ரோல் போடுறோம். கரெக்டாக 103 ரூபான்னு நினைக்கிறேன் பெட்ரோலு. 1 லிட்டர் பெட்ரோல் அடிச்சிங்கன்னா அழகாக நம்ம போயிட்டு வந்துடலாம். அடிப்போம். பெட்ரோல் அடித்து முடிச்சுட்டு கொஞ்ச நேரம் ட்ராவல் பண்ணி வந்தோடனே பார்த்திங்கன்னா கோவிந்தாபுரம் வந்துருச்சு. அப்படியே ஸ்ட்ரைட்டாக வந்தீங்கன்னா இந்த ஃபாரஸ்ட் ரிசர்வ் ஏரியான்னு சொல்லி போட்டிருக்கோம். அப்படியே ரைட் கட் பண்ணிங்கன்னா நீங்கள் வந்து அங்குத்தி ஜோனுக்கான போகிற வழியை டச் பண்ணிட்டேன்னு அர்த்தம். ஸ்ட்ரைட்டாக அந்த ரோடை ஃபாலோ பண்ணிகிட்டே போனீங்கன்னா அங்குத்தி ஜோனை தான். கண்டினியூஸாக போகலாம். ரோடு கொஞ்சம் சரியில்லாமல் தான் இருக்கும். பட் வந்து மேலே பலாப்பழம் பார்த்திங்கன்னா முள்ளு முள்ளாக தான் இருக்கும். பட் உள்ளக்கிற சோளம் இனிப்பாக இருக்கும். அது மாதிரி ரோடை பார்த்து நீங்கள் வந்து என்னடா இப்படி இருக்குன்னு நினச்சிடாதீங்க. ஆனால் பார்க் வந்து செம்மையாக இருக்கும். குளிக்கலாம், சுற்றி பார்க்கறதுக்கு நிறைய இடம் இருக்குது. ஃபேமிலியோடு வரலாம், லவர்ஸோடு வரலாம். ஒரு வழியாக ஒரு டோக்கன் போட்டாச்சு. பைக்குக்கு 20 ரூபா, எனக்கு 20 ரூபா, ஆக மொத்தம் 40 ரூபாச்சு. ஸ்ட்ரைட்டாக ரோடை ஃபாலோ பண்ணி போனோன்னா கிட்டத்தட்ட எங்கே ஒரு 400 மீட்டர் இருக்குன்னு நினைக்கிறேன். உள்ளே போனீங்கன்னா ஜொனைக்கிட்டே போயிடலாம் கரெக்டாக. வண்டி பார்க் பண்ணுறது பார்த்தீங்கன்னா பெரிய புளிய மரம் இருக்கும். அந்த புளிய மரத்துக்கெல்லாம் நிறுத்தலாம். இல்லைனா சைடில் பார்த்தீங்கன்னா நிறைய மரம் இருக்கும். உங்களுக்கு எங்கே விருப்பம் இருக்குதோ அங்கே பைக்கை நிறுத்திட்டு நீங்கள் உள்ள குளத்துக்குள்ளே போகலாம். ஒரு வழியாக வண்டியை பார்க் பண்ணுற பிளேஸ்க்கு வந்துட்டோம். காரு, பைக்குன்னு எவ்வளோ பைக் இருக்குது பாருங்கள். எவ்வளோ பேர் வந்திருக்காங்க பாருங்கள் சுற்றி பார்க்குறதுக்கு. நமக்கு தான் எதுவுமே தெரியலைங்க.
Okay bro.
பாருங்க ப்ரோ, மாஸ் பண்ணுறாங்க பாருங்க. என்ன ஊர் ப்ரோ நீங்களா?
நாங்களாம் பேராமுட்டு ப்ரோ.
பேராம்பட்டுங்களா? லோக்கலா நீங்களா?
ஆமாம் ப்ரோ.
செம்ம ஜாலியாக இருக்காங்க. ஃபுல்லாக வைப் பண்ண வந்திருக்காங்க போலாம். பேராம்பட்டாமா திருப்பத்தூரா ப்ரோ?
ஆமாம் ப்ரோ.
பேராம்பட்டு திருப்பத்தூருங்களா? காலையில் வந்து செம்ம கூட்டமாக இருந்தாங்களா?
ஆமாம் ப்ரோ, சரியான கூட்டம்.
இப்போ வந்து கூட்டம் ரொம்ப கம்மியாகிடுச்சு இல்லைங்களா?
இப்போதான் இதுக்கப்புறம் தான் கூட்டம் வரும் ப்ரோ.
ஆஹா
ப்ரோ இப்போதான் ப்ரோ ரொம்ப
ப்ரோ, ரொம்ப பண்ணிடாத ப்ரோ,
வேற மாதிரி வேற மாதிரி.
வேற மாதிரி தான் ப்ரோ. எவ்வளோ பேர் இருக்காங்க பாருங்க. பாருங்க, அவ்வளோ பேர் நிற்கிறாங்க பாருங்க. இல்லை மார்னிங் டைம் வந்து தான் நம்ம இன்னும் க்ரௌட் அதிகமாக வந்துருப்பாங்க போல். நமக்கு லேட்டாக வந்துட்டோம். டைம் இப்போ 2 மணி ஆயிடுச்சு. யாருமே இல்லை அவ்வளோவா. பாருங்க, வேற மாதிரி. ஆமாம் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்காக வீடியோ ரிஸ்க் எடுத்து பண்ணியிருக்கோம். எல்லாம் அவங்க டைவ் அடிச்சுமே நானும் அடிச்சிருப்பேன் எல்லா நேரத்துக்கு. அங்கே பாருங்கள் எவ்வளோ ஹைட்டு வந்து குதிக்கிறாங்கண்ணே. பாருங்க, அப்படியே இரு ப்ரோ. குதி ப்ரோ, குதி குதிங்க. பாருங்க வேற மாதிரி பண்ணுறாங்க பாருங்க. பாருங்க வெறித்தனம் பண்ணுறாங்க பாருங்க, வேற மாதிரி. அங்கே பாருங்க, அங்கே மேலே இன்னொருத்தர் குதிக்கிறாரு பாருங்க. தலைகீழாகத்தான் சம்மர் அடிப்பார் அவரு. அங்கே பாருங்க, அடிச்சாரு பாருங்க, வேற மாதிரி பாருங்க. வெறித்தனம் பண்ணுங்க பாருங்க, எவ்வளோ ஜாலி பண்ணுறாங்க பாருங்க. பாருங்க, ஸோ பெட்டில் தூங்குற மாதிரி போறாரு பாருங்க. பாருங்க, இவர் தான் அந்த ஹைட்லேருந்து குதிச்சது, இவர் தான். ஹாய் சொல்லு ப்ரோ.
ஹாய் ப்ரோ, பேர் திருமலைச்செல்வன், கோவிந்தாபுரம், கிருஷ்ணகிரி டிஸ்ட்ரிக்ட்.
பேர் ப்ரோ? என்ன ஊர் ப்ரோ? கோவிந்தாபுரம், கிருஷ்ணகிரி டிஸ்ட்ரிக்ங்களா?
இது பார்த்தீங்கன்னா அங்குத்தி சுனை.
ஆ
இங்கே 7 அருவி அமைஞ்சிருக்கு.
ஆ ஆ ஆ
பீமன் துணை, தர்மன் துணை, இது போல் 7 அருவிகள் அமைஞ்சிருக்கு.
ஆ
இங்கே வந்தீங்கன்னா உங்கள் ஃபேமிலியோடு வந்தீங்கன்னா ஜாலியாக குளிச்சுட்டு பார்த்துக்கு ஒரு நல்ல இடமா இருக்கும்.
ஆ நல்ல இடமா. ஃபேமிலியோடு வரலாங்க.
ஃபேமிலியோடு வரலாம்,
லவர்ஸோடலாம் வரக்கூடாதா?
அதுவும் வரலாம். எல்லாம் வந்து
எல்லாரும் எல்லாத்தோட எல்லாரும் வரலாங்க. சிறப்பாக இருக்கலாம் வந்துங்க.
வண்டிக்கு சார்ஜ் 20 ரூபா வாங்குறாங்க.
ஆ
ஆளுக்கு 10 ரூபா.
ஆ
2 வீலர் 4 வீலருக்கு வந்து 50 ரூபா வாங்குறாங்க.
50 ரூபா வாங்குறாங்க. ஓகே ப்ரோ, 3:30 வெளியே இருக்கலாம்.
காலையில் 9 மணிக்கு வந்தீங்கன்னா சாயந்தரம் 3:30 வரையும் இருக்குது. இருக்கலாம்.
Okay bro. பாருங்க, புதுமண தம்பதிகள் பாருங்க எவ்வளோ ஜாலியாக இருக்காங்க. பாருங்க, அர்ஜுனன், அது அர்ஜுனன் சுனை இருக்குது, நகுலன் சுனை. இது பார்த்தீங்கன்னா பீமன் கீழே இருக்கு பார்த்தீங்க இல்லைங்களா? அப்போ இது பீமன் சுனை. இது மொத்தம் பஞ்ச பாண்டவர்கள் இருந்ததுனால பஞ்ச பாண்டவர்கள் வந்து 5 சுனை இருக்குன்னு நினைக்கிறேங்க. பாருங்க, இது மேலே வந்தாங்கன்னா இங்கேயும் ஒரு குளிக்கிறதுக்கு அழகான ஒரு அருவி ஒன்று இருக்குது ப்ரோ.
கோயில் ஒன்று அமைஞ்சிருக்கு.
ஆ ஆ ப்ரோ, அதுங்க இருக்குது தானே முன்னாடி ஒன்று.
இல்லை இல்லை முன்னாடி
இந்த வரேன் ப்ரோ. உள்ளே வந்தீங்கன்னா செம்ம ஜாலியாக இருக்கும். ஃபேமிலியோடு வந்தீங்கன்னா ஒரு நாள் ரிலாக்ஸாக இருந்துட்டு என்ஜாய் பண்ணிட்டு போகலாம். எவ்வளோ கஷ்டம் இருக்கும், இதுமாரி வந்தீங்கன்னா உங்களுக்கு கஷ்டத்தெல்லாம் அழகாக ஃப்ரீயாக விட்டு போயிடலாம். பாருங்க எவ்வளோ பேர் இருக்காங்க பாருங்கள்.
இது அங்கே போகிறோம், வாங்க ப்ரோ.
பாருங்க, பாருங்க எவ்வளோ பேர் இருக்காங்க பாருங்க, தெரியுதுங்களா? எவ்வளோ பேர் குளிக்கிறாங்க பாருங்க. வரேன் ப்ரோ, வரேன் ப்ரோ. எவ்வளோ பேர் இருக்காங்க பாருங்க, தெரியுதுங்களா? எவ்வளோ பேர் குளிக்கிறாங்க பாருங்க. ஃபேமிலியோடு வந்திருப்பாங்க போல். ஃபுல்லாக ஒரு நாள் சண்டே வந்து செலிப்ரேட் பண்ணுறதுக்காக வந்திருக்காங்க எல்லாரும். என்ன ஊர் ப்ரோ நீங்களா?
நாங்கள் திருப்பத்தூர்.
திருப்பத்தூர் லோக்கலே தானா? ஓகே ப்ரோ, வரேன் ப்ரோ, வரேன் ப்ரோ. இங்கே பாருங்க, என்ஜாய் பண்ணுறதுக்கு வயசு இல்லைன்னு வாங்க பார்த்தீங்களா? என்ஜாய் பண்ணுறதுக்கு பாருங்க, போய் கிட்டத்தட்ட 40 இருக்குன்னு நினைக்கிறேன்.
தைரியமா போலாம்.
எவ்வளோ ஜாலியாக இருக்காரு பாருங்க, பாருங்க எவ்வளோ ஜாலியாக போகிறாரு பாருங்க. இங்கே இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, இந்த கல் அடுக்கி வச்சுருக்காங்க பார்த்தீங்கன்னா.
ப்ரோ அந்த பேர் போட்டுக்கிட்டு தான் காமிங்க ப்ரோ.
அதெல்லாம் வீடு இல்லாதவங்களாம் வீடு கட்டுறதுக்காக அந்த கல் அடுக்கி வச்சா சீக்கிரம் ஒன் இயர்க்குள்ளே நம்ம வீடு கட்டிடுவோம் அப்படின்ற ஒரு நம்பிக்கை.
அந்த கல் வந்து கன்ஃபார்மாக வீடு கட்டிடலாம்.
நம்பிக்கை மட்டும் இல்லை, அது நிஜமாகவும் இருக்குது.
நம்பிக்கைலாம் நிறைவேறுது.
அது நிஜமாக நடக்கிறதுனால இவ்வளோ பேர் கட்டி வச்சுருக்காங்க. இங்கே பாருங்க, ஃபுல்லாக கட்டி வச்சுருக்காங்க பாருங்க.
இங்கே பாருங்க, அது அதான் இருக்குது பாருங்க.
இந்த துணி கட்டி வச்சுருக்காங்க பார்த்தீங்களா?
இங்கே பாருங்க.
இதெல்லாம் குழந்தை இல்லாதவங்க வந்து கட்டி வச்சா குழந்தை வருன்றதுக்காக எல்லாம் கட்டி வைக்கிறாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
நம்பிக்கை மட்டும் இல்லை, அது நடக்கிறதுன்றதுனால தான் கட்டி வைக்கிறாங்க. பாருங்க, பீமன் துணை பாருங்க, இங்கே பாருங்க பீமன் துணை. இங்கே பாருங்க, எவ்வளோ பேர் இருக்காங்க, ஃபேமிலியோடு வந்துருக்காங்க. சும்மா ஒரு சண்டே வந்து செலிப்ரேட் பண்ணுறதுக்காக சும்மா ஜாலியாக இருக்காங்க. நம்ம லோக்கலில் இருக்கிறவங்களுக்கும் நம்மளுக்கு தெரியறதில்ல. பட் இங்கே பார்த்தீங்கன்னா பெங்களூர்லேருந்து வராங்க ஃப்ரெண்ட்ஸ்.
பொண்ணுங்க போன மாதிரி இருந்தாங்க பாத்தியா வரும்போது எப்படி ஜோப் எடுத்தானுங்களாட்டா.
அன்றைக்கி வரும்போது பெங்களூர்லேருந்து வந்திருந்தாங்க.
திருச்சி திருச்சி.
அங்கே பாருங்க எப்படி பெட்டில் படுத்துற மாதிரியே படுத்துன்னு போகிறாரு பாருங்க. பெட்டில் தூங்குற மாதிரி தூங்குறாரு பாருங்க. வேற மாதிரி பண்ணுறாரு பாருங்க. இங்கே பாருங்க,
அதுதான்.
பாருங்க வெறித்தனம் பண்ணுறாங்க பாருங்க. அங்கே பாருங்க அண்ணன் பாருங்க, தலைகளாக தான் சமரதிப்பார் அவரு. அடிச்சாரு பாருங்க. பாருங்க வேற மாதிரி பண்றாங்க பாருங்க. இங்க பாருங்க, டிஃப்ரெண்டாக ட்ரை பண்றாங்க எல்லாருமே.
நீ ஏன் பக்கம் திரும்பி உட்காரு.
செம்ம ஜாலியாக பண்றாங்க ப்ரோ.
ஏ இப்படி உட்காரு திரும்பி.
வெறித்தனம் பண்றாங்க பாருங்க.
ஏன் பக்கம் திரும்பி உட்காரு.
இவங்க ரெண்டு பேரும் ஜோடி போறா ஜொயின்னு போவாங்க பாருங்க. இப்போ பாரு ஜோடி போற மாதிரி போறாங்க பாருங்க. பாருங்க வேற மாதிரி பாருங்க, பாருங்க வேற மாதிரி பண்றாங்க பாருங்க. இதுக்கு மேலே யாரும் ஏற விடான்றதுக்காக ஃபாரஸ்ட்டில் ரெண்டு பேர் ஸ்டாஃபாக அங்கே போட்டிருக்காங்க போல். இதுக்கு மேலே யாரும் அலோட் பண்ணுறதில்ல போல். ரெண்டு ஸ்டாஃப் இங்கே எனி டைம் வந்து இங்கேயே இருப்பாங்க போல். ஹாய் ப்ரோ, இது மேலே யாரும் அலோட் கிடையாது. இது மேலே இதோட வந்து முடிச்சு இதுக்கு எது இருந்தாலும் கீழே தான் இருக்கணுங்க. Okay bro. Krishnagiri bro. இங்க பாருங்க எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. ஒரு ஃபேமிலியோடு வந்தீங்கன்னா ஒரு நாள் ஃபுல்லாக என்ஜாய் பண்ணலாங்க.
ஃபேமிலி மட்டும் இல்லை, லவர்ஸோட வந்தீங்கன்னா ஜாலியாக இருக்கலாங்க. வாங்க ஒரு நாள் வந்து பாருங்கள். சிங்காரப்பேட்டையிலேருந்து கரெக்டாக 8 கிலோமீட்டர் நினைக்கிறேன். 8 கிலோமீட்டர் எவ்வளோ ப்ரோ? 8 கிலோமீட்டர் பக்கம் தான் இருக்கும். நீங்கள் வந்தீங்கன்னா செம்ம ஜாலி பண்ணலாம், செம்ம வைபாக இருக்குங்க. இங்கே கிருஷ்ணகிரிலேருந்து வராங்க, தருமபுரி வராங்க, திருப்பத்தூர்லேருந்து வராங்க, திருவண்ணாமலை, சில டைம் வந்து பெங்களூர்லேருந்து கூட வராங்கங்க. நான் ரெண்டு டைம் வந்து பார்த்தப்ப பெங்களூர்லேருந்து கூட வந்திருந்தாங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்படியே வந்து அங்குத்தி சுனைக்கு போயிட்டு அந்த ஃபால்ஸ்லாம் குளிச்சுட்டு வந்தீங்கன்னா சின்னதாக இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வியூ பாயிண்ட் ஒன்று இருக்குது. வியூ பாயிண்ட் இப்படியே உள்ள ப்ரோ இப்படியே போனீங்கன்னா உள்ள சின்னதாக ஒரு பார்க் மாதிரி இருக்குது. அழகாக இருக்குது பாருங்கள். செம்ம ஜாலியாக வந்தீங்கன்னா அழகாக இருந்துட்டு கொஞ்சம் குளிச்சுட்டு அழகாக ஒரு தூக்கத்தை போட்டு மனம் விட்டு பேசுகிறதுக்கு அழகாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸோடு வந்தால் இன்னும் சூப்பராக இருக்கும். ஜாலியாக இருக்கிறாங்க, எல்லாருமே ஜாலியாக இருக்காங்க. தெரியுதா? ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் செம்ம ஜாலியாக இருக்காங்க ப்ரோ. Okay bro. பெரிய மலமாம்பு ஒன்று இருக்கு போல. அந்த மலமாம்பு மேலே போய் உக்காந்துருப்போம் இப்போ. அப்புறம் தம்பி ஏறி உட்கார மேலே பயங்கரமாக இருக்கும் பாருங்கள். எவ்வளோ பெரிய பாம்பு பாருங்க, தெரியுதா? எவ்வளோ பெரிய பாம்பு பாருங்க, தெரியுதா? தம்பி பாருங்க, பாம்பு மேலே ட்ராவல் பண்ண போகிறாரு. பயங்கரமாக ட்ராவல் பண்ணுறாரு பாருங்க தம்பி. தெரியுதா? டபுள்ஸ் தான் போவாங்க போல் தம்பிங்க, வேறு மாதிரி பண்ணுறாங்க பாருங்க. இப்படியே வந்தீங்கன்னா செம்ம ஜாலியாக இருக்கு பாருங்க. Hi bro. ஆ bro, சூப்பராக போகிறோம் ப்ரோ. அங்கே பாருங்கள், செம்மையாக இருக்குது. தேன்கூடலாம் பயங்கரமாக இருக்குது பாருங்கள். பாருங்க, வேறு மாதிரி இருக்குது பாருங்க. செம்ம ஜாலியாக இருக்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸுங்க எல்லாம் வந்தால் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. ரெஸ்ட் எடுக்கிறதுக்கு பாருங்க, அழகாக கட்டியிருக்காங்க. பாருங்க, செம்மையாக இருக்குது பாருங்க. செம்ம ஜாலியாக இருக்குது. வந்தீங்கன்னா ஃபன் பண்ணலாம், வந்தால் ஃபன் பண்ணலாம் நீங்கள். இங்கே பாருங்க, செம்ம ஜாலியாக இருக்குங்களா. வேறு பட்டர்ஃப்ளைலாம் பறக்குது பாருங்க. பாருங்க, செம்ம ஜாலியாக இருக்குது பாருங்க. சூப்பராக இருக்குல்ல?
புளிங்க புளிங்க இருக்காங்க பாருங்க நிறைய பேர். இல்லை
எங்கெல்லாம் பார்த்தா எப்படி தெரியுது?
கொஞ்சம் வயசான புளிங்க மாதிரி இருக்கிறீங்க எல்லாரும்.
போடுங்க, வைரல் ஆயிருவீங்க.
Okay bro, hi bro, hi bro.
our all India permanent அவரு. Hi bro. அங்க போங்க, அப்படியே போங்க. நம்ம எல்லாம் நம்ம பசங்க.
ஆ பாருங்க. Okay bro.
இவர்தான்.
ஏ இவர் தான் அவரா?
அணுண்ட கையில வச்சாங்க.
அணுகுன்னு கையில் வச்சாருங்களா?
இங்க பாருங்க.
பாருங்க. ஏய் பாருங்க,
டேய் ஏடா அவருக்கு டேய்
அணுகுண்டு வெடிச்சு நடுவிரல வெடிச்சுக்குது பாருங்க.
நாலு தையல்.
4 தேயில. ஓகே ப்ரோ, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
லைவ் வாங்க. அனைவரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
Okay bro,
மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஆ சர்ப்ரைஸ் பண்ணிருங்க.
Like and comment.
Okay bro.
ஏய் Velouxjet சொல்லு, Velouxjet subscribe பண்ணுன்னு சொல்லு.
Ah bro.
Velouxjet subscribe பண்ணுங்க. மறக்காம bell. Welcome to VK Siddhu vlog.
Bro, எங்க அங்குத்தி சுனைக்கு வரலாமா? வந்தா ஜாலியாக இருக்கலாமா?
வேற லெவல்ல ஒரு நாள் ஃபுல்லா ஃபன் பண்ணலாம்.
ஆ
சிங்காரப்பேட்டை வந்துட்டு அங்கிருந்து கோவிந்தாபுரம் ஃபால்ஸ்னு கேட்டாலும் அங்கிருந்து ஜனன்னு கேட்டாலும் சொல்லுவாங்க.
வழி கேட்கல, வழி கேட்கல.
ப்ரோ, வழிதான் ப்ரோ.
அவ வழி தானா?
வந்தா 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 தானே ஜாலி பண்ண முடியும். இங்கே வந்தா ஃபன் பண்ணலாம்.
வந்தா ஒரு நாள் ஃபுல்லா ஃபன் பண்ணலாம், ஜாலியா இருக்கலாம். ஃபால்ஸ்ல குளிக்கலாம், பார்க்ல விளையாடலாம், ஃபன் பண்ணலாம்.
ம்
லவர்ஸ் வந்தாலும் எங்கன்னா ஓரமா போலாம்.
போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ், அங்குத்தி சுனை சுற்றி பார்த்தாச்சு. வந்ததில் ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேர் கிடச்சாங்க. இங்கே வந்தீங்கன்னா இங்கே சாப்பிட்றதுக்கு வாட்டர் பாட்டில் இருக்குது உங்களுக்கு. இங்கே ஸ்நாக்ஸ், போண்டா, வடை, இங்கே தேவையானது உங்களுக்கு எல்லாமே இருக்குங்க. நீங்கள் வந்தீங்கன்னா போண்டா, பஜ்ஜி, டீ, அனைத்து வகை சாப்பிட்ற பொருள் எல்லாம் கிடைக்கும் உங்களுக்கு. வாட்டர் பாட்டில் முதற்கொண்டு இருக்குது. எல்லாம் ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. டீசெண்டாக செய்கிறாங்க எல்லாருமே. பாத்ரூம் வசதி கூட எல்லாமே இருக்குது உங்களுக்கு. இங்கே வந்து அங்கே போகணும் கொஞ்சம் கஷ்டப்பட தேவையில்ல. பாருங்க, விமென்ஸ் முக்கியமாக விமென்ஸ் வந்தால் விமென்ஸ்க்கெல்லாம் பாத்ரூம் கரெக்டாக இருக்குங்க. சுற்றி பார்க்குறதுக்கு இடம் அதிகமாக இருக்குது. மென்ஸ் இருக்குது, விமென்ஸ் இருக்குது பாத்ரூமு. இங்கே பாருங்கள், செம்ம ஜாலியாக இருக்காங்க. ஃபேமிலியோடு வந்திருப்பாங்க போல், ஜாலியாக இருக்காங்க. சூப்பராக இருக்குது பாருங்கள். வந்தால் என்ஜாய் பண்ணலாம். பாருங்க, வந்தால் இதுலேயும் ஜாலியாக சில்ட்ரன்ஸ் கூப்பிட்டு வந்தீங்கன்னா ஜர்காமல் விட்டு விளையாடலாம், ஊஞ்சல் ஆடலாம். எவ்வளோ பெரிய மரம் பாருங்க. பாருங்க, எவ்வளோ பெரிய மரம் பாருங்க. சரியான மரங்க. எத்தனை வருஷம் மரம்னு தெரியல. அதான் நம்ம வீட்டுக்கு கிளம்ப போகிறோம். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் உங்களை கண்டிப்பாக சந்திக்கலாம். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக நெக்ஸ்ட்டு ஒரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you friends, thanks for வாட்சிங்.